भैरवरुद्राय महारुद्राय कालरुद्राय कल्पान्तरुद्राय वीररुद्राय रुद्ररुद्राय घोररुद्राय अघोररुद्राय मार्ताण्डरुद्राय अण्डरुद्राय ब्रह्माण्डरुद्राय चण्डरुद्राय प्रचण्डरुद्राय दण्डरुद्राय शूलरुद्राय वीररुद्राय भवरुद्राय भीमरुद्राय अतलरुद्राय वितलरुद्राय सुतलरुद्राय महातलरुद्राय सचातलरुद्राय तलातलरुद्राय पातालरुद्राय नमो नमः। हर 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 महादेव।
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது தெய்வீக பயணம் யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தமிழ்நாட்டில் உள்ள திருக்கோயில்களை தரிசித்து வருகின்றோம். தென்பாண்டிய நாட்டின் பஞ்சபூத ஸ்தலங்கள் என்று சில கோயில்கள் இருக்கின்றன. அவைகளாவன: நிலத்திற்கு சங்கரன் கோயில், நெருப்பிற்கு கரிவலம் வந்த நல்லூர், ஆகாயத்திற்கு தேவதானம், நீர் தாருகாபுரம், காற்றுக்கு தென்மலை ஆகியவை பஞ்சபூத ஸ்தலங்களாக நாம் கருதுகின்றோம். இவற்றுள் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாக விளங்கி வருகின்ற கரிவலம் வந்த நல்லூர் என்கின்ற திருக்கோயில்தான் நாம் தற்போது பார்க்கப் போகின்றோம். இது நெருப்பு பஞ்சபூத ஸ்தலங்களில் கரிவலம் வந்த நல்லூர் நெருப்புக்கு சொல்லப்படுகின்றது. கரிவலம் வந்த நல்லூர் ஒப்பனையம்மன் உடனடி பால்வண்ணநாதர் திருக்கோயிலை நாம் தரிசிக்கப் போகின்றோம். இவற்றுள் கரிவலம் வந்த நெருப்பு தலமாக விளங்குகின்றது. எனவே திருவண்ணாமலைக்கு நிகரான சிறப்பை இது பெறுகின்றது. இங்குள்ள சுவாமியின் பெயர் பால்வண்ணநாதர், அம்மையார் பெயர் ஒப்பனை அம்மை. இந்த ஸ்தல ஸ்தலவிருட்சம் கலாமரம், தீர்த்தம் நிச்சேப நதி, சுக்கர தீர்த்தம், அக்னி தீர்த்தம். சிறப்பு சன்னதிகள் முகலிங்கநாதர், வீரசண்முகர், பராசக்தி பீடம். முற்காலத்தில் இந்திரன், ஜெயந்தன் எனும் இரண்டு தேவர்களும் இறைவனின் சாபத்தால் பூவுலகில் காரி, சாந்தன் என்ற பெயர்களில் வேடர் குலத்தில் பிறந்தார்கள். அவர்கள் இங்குள்ள கடாவனத்தில் சுற்றித் திரிந்த போது யானை ஒன்று நிற்பதனைக் கண்டு அதன் மீது அம்பு தொடுத்தார்கள். அந்த யானையின் உடலை அம்பு துளைத்த போது அந்த யானை சிவலிங்கத்தை பூஜனை செய்து கொண்டிருந்தது. அம்பெய்த இருவரும் யானை அருகே வந்து பார்த்தபோது சிவபூஜை செய்து கொண்டிருந்த யானையை கொன்று விட்டதை உணர்ந்தார்கள். இதனுடைய பாவப்பழி நம்மையே வந்து சேரும் என நினைத்து அவர்கள் வருந்தினார்கள். அந்த சமயத்தில் இறைவன் அவர்கள் முன்பாக தோன்றி, முன்வினை பயனால் தண்டனை பெற்ற யானைக்கு வரமளிக்கவே உங்களை இங்கு ஈர்த்து வரச் செய்து இந்த செயலை செய்ய தூண்டுதல் செய்தோம் என்று, இதற்காக நீங்கள் மனம் வருந்த வேண்டாம் என்றும் கூறி அருளினார். அதன் பின்பு யானை உயிர்ப்பித்து வரங்களையும் அருத்தினார் அருளினார் இறைவன். இந்த கரிக்கு, அதாவது யானைக்கு வரம் தந்தருடைய காரணத்தால் கரிவர நல்லூர் என பெயர் உண்டாயிற்று. மேலும் காரியும் சாந்தனும் சாப விமோசனம் பெற்றார்கள். அவர்களின் பழைய உருவான இந்திரன் சயந்தனாக உருவை பெற்றுக் கொண்டார்கள் என்பது ஒரு வகை வரலாறாக இருக்கின்றது. வாருங்கள் அன்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்களும் தரிசித்து நன்மை பெறலாம். மற்றொரு வரலாறு, ஆதிகாலத்தில் பாற்கடலை கடைந்த போது அமிர்தம் வெளிப்பட்டது. அதனை தேவர்கள் உண்டால் நன்மை பயக்கும், அசுரர்கள் உண்டால் அரக்கத்தனம் பெருகி அழிவு நிலை அதிகரிக்கும் என்பதை அறிந்த மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் பூண்டு அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் வண்ணம் பங்கிட்டு அளித்தார். இதனால் வெகுண்ட அசுர அசுரர்கள் தம் குலகுருவான சுக்கராச்சாரியரிடம் சென்று முறையிட்டார்கள். அவர்கள் அவருடைய ஏக்கத்தை போக்கும் வகையில் பூலோகத்தில் கருவைப்பதி என்ற தலத்தில் பால் தடாகம் ஒன்றை உருவாக்கினார். இதை கேள்விப்பட்ட தேவர்கள் அந்த தடாகத்திலிருந்து அரக்கர்கள் பாலை அருந்தினார்கள் என்றால் அவர்களுக்கும் வலிமை பெற்று விடுவார்களோ என்று அஞ்சினார்கள். உடனே சிவபெருமானை தஞ்சமடைந்தார்கள். அவர் அந்த பால் தடாகத்தால் வரவிருக்கும் ஆபத்தினை உணர்ந்து ஒரு அந்தணச்சிறுவன் வேடம் புணர்ந்து அதனுள் மூழ்கி எழ அது வெறும் நீர் தடாகமாக மாற்றிவிட்டது. இதனால் அசுரர்கள் ஏமாற்றமடைந்தார்கள். இவ்வாறு பால் தடாகத்தில் மூழ்கி அதனை நீர் தடாகமாக மாற்றியதால் இங்கே கோயில் கொண்டிருக்கும் ஈசன் பால்வண்ணநாதர் என்றும் சுக்கிரன் உருவாக்கிய தடாகம் சுக்கிர தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஒருமுறை இந்திரனுக்கும் அவன் மகனுக்கும் வேடர்களாக மாறுபடி சாபம் ஏற்பட்டது. அதனை போக்கிக் கொள்ள இங்கே வந்து அவர்கள் பூஜித்து வந்தார்கள். இவர்கள் இன்றும் இரவு நேரத்தில் யானை ஒன்றும் வந்து ஈசனை பூஜிக்கின்றது என்று கருதப்படுகின்றது. மறுநாள் இறைவன் சன்னதிக்கு போகும்போது ஏற்கனவே யாரோ பூஜித்து சென்று விட்டிருந்த அடையாள இந்திரன் கண்டான். தங்களையும் மீறி யார் இவ்வாறு பூஜித்திருப்பார்கள் என்று அறிந்து கொள்ள இரவில் ஒளிந்திருந்து கண்காணித்தார்கள். அப்போது ஒரு யானை அவ்வாறு பூஜிப்பதை கண்டார்கள். உடனே வெகுண்டு அதனை கொல்ல அம்பு எய்த போது அந்த யானை சட்டென்று வெள்ளை யானையாக ஐராவதமாக மாறியது. தன் தலைவனான இந்திரனை தேடி வந்த ஐராவதம் தான் செய்த தவத்திலேயே தலத்திலேயே அவனை கண்டு பெருமகிழ்ச்சி கொண்டது. இறைவனருளால் இந்திரனும் அவன் மகனும் சாபம் விலகி அவர்களின் சுய உருவை பெற்றிருந்தார்கள். இந்திரன் சாபம் தீர்ந்தாலும் யானை வலம் வந்து வணங்கியதாலும் இந்த தலம் கரிவலம் வந்த நல்லூர் என்று பெயர் பெற்றது என்பது ஒரு வரலாறாக இங்கே சொல்லப்படுகின்றது. இதனால் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்திரனும் ஜெயந்திரனும் இறைவனை வணங்கிய வண்ணம் நிற்கின்றார்கள் என மற்றொரு வரலாறு கூறப்படுகிறது. இந்த சரித்திரத்தை விளக்கும் விதமாக இங்குள்ள மகாமண்டபம் சுவரில் மூலிகை வர்ண ஓவியங்கள் இடம்பெற்றிருப்பதை நாம் காணலாம். பார்வதி அம்மை பரமசிவனிடத்தில் சகல நிட்சகள் கோல கோலத்தில் தங்களை தரிசிக்க விரும்புகின்றேன், அந்த தரிசனத்தை காட்டியருள வேண்டும் என விப்பிக்க விண்ணப்பிக்க சிவமோ அம்மையை பூவுலகம் சென்று கடாமரங்கள் நிறைந்த பகுதியில் தவறுப்பாயாக என்று உனக்கு சகல நிற்கள் கோலத்தில் காட்சியளிப்போம் என வாய்மொழி அருளுகிறார். அதன்படி அம்மை பூவுலகம் அடைந்து நிட்சேப நதிக்கரையில் கடாமரங்கள் நிறைந்த பகுதியில் நின்று ஒற்றைக்கால் தபசு புரிகின்றாள். அம்மையின் அந்த தவத்திற்கு இறங்கிய சிவபெருமான் சகல நிற்கல சொரூபமான முகலிங்கநாதராக காட்சியளித்தார். அம்மை தபசு புரிந்த நிட்சேப நதிக்கரையின் கடாமர வனமே இன்றைய கரிவலம் வந்த நல்லூராகும். சங்கரன் கோயிலில் கோமதியாக தவமர்ந்து சங்கரநாராயணராக காட்சி பெற்ற அம்மை இந்த கரிவலம் வந்த நல்லூரில் ஒப்பனை அம்மையாக தவமர்ந்து முலிங்க காட்சி பெற்றாள். வாருங்கள் அன்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்களும் தரிசனம் செய்து நன்மை பெறுங்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றெனக்கருளி இருள் கடிந்துள்ளது. எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின்றன்மை நினைப்பற நினைந்தே நியலால் பிரிதுமற்றின்மை சென்று சென்றழுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாய் சென்று சென்றழுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாய் சென்று சென்றழுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாய் திருப்பெரும் துறை உரை சிவனே சென்று சென்றழுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாய் திருப்பெரும் துறை உரை சிவனே ஒன்று நீ அல்லை அன்றி ஒன்றில்லை ஒன்று நீ அல்லை அன்றி ஒன்றில்லை யார் உன்னை அறியகிற்பாரே. ஏ.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாகச் சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.